ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது அன்று வந்த அதே நிலா நாடகம் கேட்கலாம். இதில் நடித்தவர்கள் K. Appa Ramesh, R. Geetha, Lawrence Prabhakaran, S.P.S. Pothilingam, M. Krishnamurthy, V. Thulasi Ramanujam. அன்று வந்த அதே நிலா நாடகம்.
அருட்பிரகாசம்.
வா சம்பத்து, வா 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 வா.
என்னத்த வா வா, எப்பா உன்னை பார்க்க வரத்துக்குள்ள ஆஃபீஸில் என்ன இவ்வளோ கெடுபிடி? அப்பாயின்மெண்ட் எப்போ? மார்னிங்கா ஈவினிங்கா, உள்ளூரா வெளியூரா?
சாரி.
அது சரி, இது என்ன இப்போ சாதாரண அருட்பிரகாசமா? பெரிய மருந்து கம்பெனி முதலாளி ரிசப்ஷனை பார்த்தானே, வெள்ளைக்கார அமெரிக்காக்கார காத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்றது, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உழைச்சாலும் நேரம் போதல. கம்பெனி முன்னேற்றம், புது புது மருந்தை கொண்டு வர்றது, அதை மார்க்கெட்டிங் பண்றது, புது புது போட்டிகளை சமாளிக்கிறது.
இதுக்கு நடுவில் பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத எல்லா மாதிரி ஆளுங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது.
என்ன சம்பத்து இப்படி சொல்லிட்ட? நீ நானும் ஸ்கூல் காலேஜ்னு ஒன்னா படிச்சவங்க. நான் அப்படியெல்லாம் நினைப்பனா?
நீ நினைக்க மாட்டேன். ஆனால் உன் உள்ளுக்குள்ள வியாபாரம் இருக்கான் பாரு, அவன் ரொம்ப மோசமானவன். அவன் நினைப்பான், அவன் நினைப்பெல்லாம் கட்டிருக்கே வாச்சு, அதில் இருக்கிற மணி என்னன்னு பார்க்காது. காசு காசு, பணம் பணம், மணி எவ்வளோன்னு பார்க்கும். அதான் உன் ரிசப்ஷன்கிட்ட உங்ககிட்ட பேசுறது எனக்கு 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்தாங்க.
நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னியா?
முதல்ல 10 நிமிஷம் சொன்னாங்க. பெஸ்ட் ஃப்ரெண்டு சொன்னதும் 5 நிமிஷம் தான் குறைச்சிட்டாங்க.
<laughs> நீ காமெடி பண்ற, அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
என்ன சிரிக்கிற?
சரி, இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும் அதை சொல்லு.
என் கூட சித்தார்த்துன்னு ஒரு யங் மேன் வந்திருக்கார், ரிசப்ஷனில் இருக்கார்.
அவரையும் கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
எப்பா நீ பிஸ்னஸ் மேன், முன்ன பின்ன சொல்லாம என் கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன்னா நீ என்ன நினைப்ப?
என்ன நினைப்பேன்?
இவனே ஒரு வேலை இல்லாதவன், கூட கூட்டிகிட்டு வந்தான் பாரு இன்னொரு வேலை இல்லாதவனை.
சம்பத்.
சரி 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 சரி, நீ நினைக்க மாட்ட. ஆனால் உன் உள் மனசு இருக்கே, உள் மனசு.
போது சம்பத், அந்த சித்தார்த்த இங்க வர சொல்லு. இப்போ நீ சொல்றியா இல்லை ரிசப்ஷனில் சொல்லி நான்?
இரு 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 இரு, இன்டர்காம் போடாத. சித்தார்த்தை பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன், அப்புறம் கூப்பிடலாம். அவன் ஒரு எக்ஸ் சயின்டிஸ்ட், வித்தியாசமான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கான்.
எந்த நோய்க்கு?
இது நோய் இல்லை, காதலிக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாம் கொஞ்சம் நாளைக்கு. லவ் பண்ணுறப்போ காதலியின் எக்ஸ்ரேவை கூட ரசித்தவன் கல்யாணமாகி மனைவி ஆனதும் அவ கலர் ஃபோட்டோவை கூட இருக்கிறான்.
அதான் அப்பவே சொல்லிட்டாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு.
அப்போவே மலேரியா, டிபி, நோய் எல்லாம் இருக்க தான் செஞ்சுது. இருந்தா இருக்கட்டும் அப்படி விட்டுட்டோமா?
விடலையே, அதுக்கு தான் தடுப்பூசி எல்லாம் விஞ்ஞானிங்க கண்டுபிடிச்சாங்களே. எங்க மருந்து கம்பெனிலேயே அந்த மாதிரி வேக்சின்ஸ் தயாரிக்கிறோமே.
அந்த காலத்திலேயே கணவன் மனைவியை பிரிகிறது, அப்படியே சேர்ந்திருந்தாலும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருக்கிறது, இதெல்லாம் கூட தான் நடந்தது.
இப்போ நீ என்ன சொல்ல வர? இதுக்கும் தடுப்பூசியை கண்டுபிடிச்சிக்கணும்னு சொல்றியா? பிறக்கிற குழந்தை எதிர்காலத்தில் விவாகரத்து பண்ணாம இருக்க குழந்தை பிறந்த உடனே ஆன்டி டிவோர்ஸ் வேக்சினேஷன் போடலாங்கிறியா?
அதை எப்போ போடலாம்னு சித்தார்த் என்னை விட விளக்கமாக சொல்லுவார். இப்போ கூப்பிடு இன்டர்காமில்.
ஹலோ, சித்தார்த்தான் இருப்பார், அவர் வர சொல்லுங்க.
ஆனால் ஒன்று சொல்கிறார் பிரகாசம், இது மட்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னா உலக கோட்டீஸ்வர லிஸ்டில் நீ சேர்ந்துடுவ.
சம்பத், எனக்கு அந்த மாதிரி ஆசையெல்லாம் கிடையாது. நோய்க்கு கொடுக்குற மருந்தை எவ்வளவு மலிவாக தரணுமோ அவ்வளோ மலிவாக தரணும், அவ்வளோதான்.
வணக்கம் சார்.
வா சித்தார்த். அருட்பிரகாசம், இவர் சித்தார்த்.
ஹலோ, உட்காருங்க.
Thank you sir.
உங்களை பற்றி சம்பத் சொல்லிட்டு இருந்தார். புதுசாக ஏதோ ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், லவ் ஃபின்னு பேர்.
லவ் ஃபின்னா?
அதாவது லவ் ஃபைன், அதை சுருக்கி love fin.
Okay okay okay.
Sir, இதை பற்றி விளக்கமாக சொல்லாமா?
இதெல்லாம் அவர்கிட்ட கேட்காத. இடத்த காலி பண்ணுங்களான்னு அவரே துரத்துற வரைக்கும் விடக்கூடாது. நாம் நம்ம சரக்கு கொட்டிடணும். பொழைக்க தெரியாத விஜயனே இருக்கியே.
இவர் எப்போவுமே காமெடியாக தான் பேசுவார். நீங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டு பேர் ஒரே இடத்துல நேருக்கு நேர் சந்திக்கிறப்ப அது ஹியூமன் மூமெண்ட்ஸ், அதை மனித தருணங்கள்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் நம்பிக்கை, பிணைப்பு, இந்த மாதிரி எமோஷன்ஸை நமக்குள்ள ஆக்சிடோசின், வாசோபிரசின் ஹார்மோன்கள் பை நேச்சராகவே சுரக்கும். அந்த சிஸ்டம் நம்ம உடம்புலயே இருக்கு. முக்கியமா தாய்மை பருவத்துல பெண்களுக்கு இது அதிகமா சுரந்தாலும் நம்ம எல்லார்கிட்டையும் அது சுரக்கவே செய்யுது. பர்டிகுலரா ஒருத்தர் மேல பரிவு, பச்சாதாப எமோஷன்ஸ் அதிகமா காட்டுறப்போ அந்த ஹார்மோன்கள் ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகவே சுரக்கும்.
ஸோ இந்த ஹார்மோன்ஸை மருந்தாக்குறீங்க.
அதோட சில காம்பினேஷன்ஸும் இருக்கு.
என்னது?
இந்தாங்க சார், இது அந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸ், இது லேப் டெஸ்ட்.
லேப் டெஸ்டில் வெள்ளை எலிகளை வச்சு அதுக்கு ஊசி குத்தி பரிசோதனை பண்ணி பார்த்தாச்சு.
அதெல்லாம் சாருக்கே தெரியும்.
இருப்பா, சாருக்கு தெரியும் அவருக்கு தெரியும், விட்டுறக்கூடாது. பிஸ்னஸ் பண்ணுறப்போ எதிராளியை மக்கு அப்படி நினச்சி தான் பிஸ்னஸ் பண்ணணும். என்ன சொல்கிறார் பிரகாசம்?
என்கிட்டே கேட்குறியா?
சரி சரி சாரி, பிஸ்னஸ் பண்ணுறதே உங்ககிட்ட தானே. சித்தார்த் முதல்ல ரெண்டு வெள்ளை எலியை சண்டை போட்டுக்க ஊசியை போட்டார். 2 நாள் கழித்து அதே எலிகளுக்கு இதை லவ்ஃபின் போட்டார். அவ்வளோதான், கொஞ்சி குலாவி பயங்கர ஒத்துமையாயிடுச்சு.
சார்.
இருப்பா, இந்த அறிவாளிங்கிட்ட இருக்கிற வீக்னஸே இதுதான். உங்களை மாதிரியே மற்ற எல்லாரையும் அறிவாளியை நினைக்கிறீங்க. அதனால் புட்டு புட்டு சொல்லாமல் டைரெக்டாக சப்ஜெக்ட்கே போயிட்டுருங்க. அதான் அருட்பிரகாசம், நீ என்ன பண்ணுற, உங்கள் லேபில் இந்த மருந்தை பரிசோதனை பண்ணுற.
நோ ப்ராப்ளம், பண்ணிடலாம்.
இன்னொரு பரிசோதனையும் பண்ணணும். அதாவது விவாகரத்து பண்ணுற மாதிரி யாராவது கணவன் மனைவி இருந்தால் அவங்களுக்கு இந்த ஊசியை போட்டு சக்ஸஸ் ஆகுதான்னு பார்க்கணும்.
சம்பத், நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க.
இல்லை என்ன சொல்கிற, இந்த வயசில் ஒய்ஃபை நீ டைவர்ஸ் பண்ண போறியா?
என்ன சார், இப்படிலாம் பேசுறீங்க?
இதை விட பேசுவேன், நீ பக்கத்தில் இருக்க, அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற. அருட்பிரகாசம், ஏதோ சொல்ல வந்த, அதை சொல்லு.
கம்பெனி லீகல் அட்வைசர் வந்திருந்தாரு. அவர் ஒரு டைவர்ஸ் கேஸை பற்றி சொன்னார். 40 வருஷமா குடும்பத்தை நடத்தின கண்ணன் கஸ்தூரி இப்போ ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கவே பிடிக்கலையாம். டைவர்ஸ் பண்ணியே ஆகணும்னு பிடிவாதமாக இருக்காங்களாம்.
Very good. இத இந்த மாதிரி கேஸை தான் எதிர்பார்த்தோம். சொல்லு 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 சொல்லு.
கண்ணன் கஸ்தூரி வக்கீல் ஆஃபீஸ் வந்தாங்க.
கண்ணன் சார், கஸ்தூரி மேடம், 10 நாள் டைம் கொடுத்தேன். இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
10 நாள் இல்லை, 100 நாள் டைம்னா கூட டைவர்ஸ் டைவர்ஸ் தான்.
கஸ்தூரி மேடம், நீங்க என்ன சொல்றீங்க?
100 நாள் என்ன, நான் சொல்றேன் 200 நாள் டைம்னா கூட டைவர்ஸ் டைவர்ஸ் தான்.
வக்கீல் சார், நான் சொல்றேன் 300 நாள்னா கூட டைவர்ஸ் டைவர்ஸ் தான்.
இப்ப நான் சொல்றேங்க 400 நாள்.
500 நாள்.
நிறுத்துறீங்களா?
இல்ல 400.
சரி சரி சரி, நிறுத்துறீங்களா? என்னமோ என்னையே ஏலம் விடுற மாதிரி மாற்றி மாற்றி நூறு நூறாக ஏற்றிக்கிட்டே போறீங்க. கடைசியில் 1000 ஒரு தர, 2 தரம், 3 தரம் விட்டுறேன்னு வாய் தவறி நானே சொல்லிட்டோம் போல இருக்கேன்.
Sorry sir.
என்னத்த சாரி கண்ணன், கல்யாணமாகி 40 வருஷமாகுது. இப்போ போய் டைவர்ஸு அது இதுன்னு சொன்னால் உங்கள் ஒரே பையன் உங்களை பற்றி அவன் என்ன நினைப்பான் சார்?
அவன் இங்க இல்லை சார், அமெரிக்காவில் இருக்கிறான். அவன் சொல்லிட்டான்.
என்னன்னு?
மம்மி, உனக்கு டேடிய பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிடு, பி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டான்.
சூப்பர் குடும்பம். சரி, எதுக்காக இந்த விவாகரத்து?
என்ன வக்கீல் சார் புதுசா கேட்குறீங்க? 10 நாளைக்கு முன்னதான் எல்லாம் சொல்லியாச்சே.
நீங்கள் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் என்னுடைய மைண்டெல்லாம் இன்னொரு கேஸ் மேலே இருந்துச்சு.
இன்னொரு கேஸா? இல்ல ஆற போட்டா ஆறி போயிடும்னு நினைச்சீங்களா?
அப்படியும் எடுத்துக்கலாம் மேடம். அன்னைக்கு நீங்கள் பேசுனதுலேருந்து என்னுடைய மைண்டில் என்ன இருக்குன்னா, நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. முதன் முதலாக ஒரு நாடகத்தில் சந்திச்சு வேற இருக்கீங்க. அந்த நாடகத்து பேர் அன்று வந்த அதே நிலா. எழுதுனது இந்த மிஸ்டர் கண்ணன் தான்.
ஆமா, பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டே நாடகம் எழுதுறது என் பொழுதுபோக்கு.
ஸோ அதை இன்னும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அன்று வந்து அதே நிலாவை பார்க்க வந்த கஸ்தூரி மேடம் உங்களை பாராட்டியிருக்காங்க. உங்கள் நட்பு அப்படியே வளர்ந்து.
சார் நிறுத்துறீங்களா? ஏன் இப்ப அந்த 30 வருஷ மேட்ரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் அதை மறக்க பாக்குறேன்.
அன்று வந்து அதே நிலாவை 50 தடவை பார்த்துட்டு மறக்க பார்க்குறேன்னு சொன்னா எவன் நம்புவான்?
அதெல்லாம் ஒரு நாடகமா? குப்பை குப்பை.
வக்கீல் சார், வக்கீல் சார், வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
ஆமா, இனிமே பேசுறப்ப கையில ஒரு அடி ஸ்கேல வச்சுக்கிட்டு அளந்து அளந்து பேசுறேன்.
மிஸ்டர் கண்ணன், கஸ்தூரி மேடம் உங்க மேல வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க எழுதுற நாடகத்துல அவங்க உறவுக்காரங்களையே ஒரு கேரக்டரா வச்சிருக்கலாம். அதை பார்த்துட்டு எப்படி உன் புருஷன் என்னை பத்தி இப்படி எழுதலாம்னு மேடத்துக்கிட்ட சண்டை போடுறாங்களாம்.
அதுக்கு நான் என்ன சார் பண்றது? எனக்கு தோணுது, நான் எழுதுறேன்.
எழுதுனா அந்த கேரக்டருக்கு வேற பேரை வைக்கணும், அதையவா பேரை வைப்பாங்க? கூட ஒரு அடமொழி வேற வச்சுக்கிட்டு.
மேடம் கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்களேன்.
சார், என் பெரியப்பா பையன் பேரு பாஸ்கர். இவர் நாடகத்துல பிஜிஎம் பாஸ்கர்னு கேரக்டர் ஆக்கிட்டாரு.
பிஜிஎம் பாஸ்கரா? சொல்றப்பவே காமெடியா இருக்க. அப்படின்னா
அத அங்கேயே கேளுங்க.
சார், பேக்ரவுண்ட் மியூசிக்கை சினிமாவில் பிஜிஎம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்களோ நானும் ஒரு மேட்ரை சொன்னா சாதாரணமாக சொல்லுவோம். ஆனால் அவர் எப்படின்னா மியூசிக்கோடு சொல்லுவார்.
அப்படியா? எப்படி எப்படி சொல்லுங்க.
உதாரணமா ஒருத்தர் பார்க்க ஒரு வீட்டுக்கு போகிறோம். அது நம்ம பிஜிஎம் பாஸ்கர் எப்படி சொல்வார்னா, டக்கு டக்கு டக்குன்னு படிமேட்டில் ஏறி சக்கு சக்குன்னு வராண்டால நடந்து டிங் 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 டிங்னு காலிங் பெல் அடிச்சா அந்த ஆளு ஆன்னு கொட்டாய் விட்டுக்கிட்டே கதவை திறப்பாரு.
அடிச்சா ஐயோ ஐயோ, நீங்க சொல்லும் போதே பயங்கர காமெடியா இருக்குதே கண்ணன்.
என்ன சார் நீங்களும் காமெடி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு, இந்த பாழா போன காமெடியால என்ன ஆச்சு தெரியுமா?
என்னாச்சு மேடம்?
பெரியப்பா குடும்பத்துக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லாம போயிடுச்சு சார்.
இந்த சின்ன விஷயத்துக்காகவா?
உங்களுக்கு சின்ன விஷயம், இந்த ஒரு நாடகம் மட்டும் இல்ல, எழுதுற எல்லா நாடகமும் ஸ்டேஜ் பண்றப்ப நான் வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் மேடம்?
இந்த நாடகத்துல எந்த சொந்தக்காரங்களை வச்சு என்ன கேலி பண்ணியிருப்பாரோ, எவ்வளவு மட்டம் தட்டி இருப்பாரோன்னு நாடகம் போட்ட அடுத்த நாள் ஃபோன் பெல் அடிச்சாலே பயமா இருக்கும் சார்.
எதுக்கு?
என்ன உன் புருஷன் நாடகத்துல கேரக்டரா போட்டு என்ன காமெடி பீஸ் ஆக்கிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க சார்.
ஏன் கண்ணன் சார் இப்படி பண்றீங்க?
நான் பண்ணலை சார், என் மைண்டில் பார்க்குற கேரக்டர்ஸ் அப்படியே பதியுது, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வருது.
வரும் வரும், என் சொந்தக்காரங்க மட்டும் வரும்.
இல்லை சார், என் பக்கத்துலேயும் லொடலொடா லோகேஷ், படபடா பசுபதி, தைலம் தியாகராஜன்.
என்ன என்ன தைலம் தியாகராஜனா?
ஆமாம் சார், கால் வலி மூட்டு வலின்னு ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இருக்காரு. ஏதாவது ஊரில் மூட்டு வலிக்கு தைலம் விற்கிறான்னு சொன்னா போதும், உடனே வண்டி எடுத்துக்கிட்டு புறப்பட்டுருவாரு. ஊர் ஊராக போய் வாங்கின தைலம்லாம் பாட்டில் பாட்டிலாக அப்படியே ரூமில் கிடக்கும். ரூமை திறந்தாலே தைல வாசனை தான்.
ஓ, அதான் தைலம் தியாகராஜனா? ஆமா, இப்படி கேரக்டரை பண்ணா உங்க சொந்தக்காரங்க யாரும் ஒண்ணுமே சொல்றது இல்லையா?
எங்க ஆளுங்க சிரிப்பாக எடுத்துப்பாங்க சார். சிடுமூஞ்சி கிடையாது, அழுமூஞ்சியும் கிடையாது.
சார், இங்க மூஞ்சிய பத்தி பேச வேண்டாம்னு சொல்லுங்க. என் மூஞ்சிக்கு பொண்ணே கிடைக்காது, எப்படியோ நாடகத்துல நீ கிடைச்சது என்னோட லக்கு. இப்படி சொன்னது யாருன்னு அந்த மூஞ்சிக்கே தெரியும்.
யார் அந்த மூஞ்சி மேடம்?
நான் தான் சார்.
ஓ ஓ ஓ, நீங்கள் தான் அந்த மூஞ்சியா? சாரி சாரி கண்ணன், ஏன் அப்படி சொன்னீங்க?
சார், நமக்கு காரியம் நடக்கணும்னா கையை காலா நினச்சிக்கோங்க, பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிறேன் இப்படி சொல்றது இல்லையா? எனக்கு என்ன சார், என்னை கல்யாணம் பண்ணிக்க 100 பேர் கியூல,
எனக்கு 200 பேர்.
எனக்கு 300.
இல்ல
சரி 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 சரி, இது ஆரம்பிச்சிட்டிங்களா? யாராவது கிளைண்ட் வந்தா வக்கீல் ஆஃபீஸா ஏழை கம்பெனியான்னு தப்பாக நினைக்க போகிறாங்க. சரி சரி, கடைசியாக உங்கள் முடிவு தான் என்ன, அதை சொல்லுங்கள்.
இனிமே நாடகமே எழுத மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண சொல்லுங்க.
வாழ்க்கையில எதை வேணும்னாலும் மிஸ் பண்ண ப்ராமிஸ் பண்ணுவேன், ஆனா நாடகம் எழுத மாட்டேன்னு ப்ராமிஸ் மட்டும் பண்ணவே மாட்டேன். டிராமாவா டைவர்ஸான்னு கேட்டா டிராமா தான்.
என்ன டைவர்ஸா டிராமாவான்னு கேட்டா டைவர்ஸ் தான்.
என்ன சம்பத், இந்த கண்ணன் கஸ்தூரி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அருமையான ஜோடி. ஒரு ஜோடியை எப்படி எதிர்பார்த்தமோ அப்படி அமைஞ்சிருக்கு. ஜோடிக்கு லவ் இன் மருந்தை கொடுத்து சோதனை பண்ணி பார்த்துட வேண்டியதுதான்.
அவங்க சம்மதிப்பாங்களா?
எப்படி சம்மதிப்பாங்க? எப்படியாவது மருந்தை கொடுத்துட வேண்டியதுதான்.
அவங்க சம்மதம் இல்லாமலையா?
பின்ன அதான் கணவன் கிழக்குன்னா மனைவி மேற்கு. அவங்ககிட்ட போய் வாங்க கையை காட்டுங்க ஊசியை போடுறோம்னா கையா காட்டுவாங்க. ஆனால் ஒரே ஒரு கேரண்டி கொடு.
என்ன சார்?
இதனால் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வருவா?
இதுக்கு நானே கேரண்டி. சித்தார்த் அந்த கம்போசிஷன் பார்த்தேன், எல்லாம் நார்மல்.
இப்போ மருந்தை எப்படி அந்த கண்ணன் கஸ்தூரி கொடுக்க போகிறோம்?
அதுக்கும் வழி இருக்கு.
எப்படி? வக்கீல் ராஜேந்திரனை மருந்து போட்டு விட்டுட்டு வராரா?
விளையாடாத. வக்கீல் ராஜேந்திரனோட குடும்ப டாக்டர் கண்ணன் கஸ்தூரிக்கும் டாக்டர். ஃபார்ச்சுனேட்லி நான் அந்த ஃபார்மசிட்டிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கும் அந்த டாக்டர் பிரபு நல்ல பழக்கம்.
Very good. A is equal to B, B is equal to C, so A is equal to C. Siddharth, அந்த லவ் இன் மெடிசின் பாக்ஸை சார்கிட்டே கொடுத்துரு.
என்ன சார்?
சார் டாக்டர்கிட்ட கொடுப்பாரு, டாக்டர் கண்ணன் கஸ்தூரிக்கு தருவார். ஸோ மருந்து எஃபெக்ட் என்ன வெயிட் பண்ணி பார்த்துருவோம். இன்டர்காம் அடிக்குது, எடுப்பா.
No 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 no, doctor உடனே வர சொல்லுங்க.
டாக்டரா? எந்த டாக்டர்?
அதான் எந்த டாக்டர் கண்ணன் கஸ்தூரிக்கு டாக்டரோ அதே டாக்டர் பிரபு வேற மேட்டரா என்னை பார்க்க வந்திருக்கார். Hello doctor, please come.
Sir, நீங்கள் பிஸியாக இருந்தால் நான் வெயிட் பண்ணுறேன்.
நாங்கள்லாம் உங்களுக்காக தான் வெயிட்டிங். இந்த கண்ணன் கஸ்தூரி உங்கள் பேஷண்ட்டா?
30 வருஷமாக நான் அவங்க ஃபேமிலி டாக்டர் சார். சாதாரண தலைவலி மாத்திரையை கூட என்னை கேட்காம போடவே மாட்டாங்க.
ஓ,
இவ்வளவு ஏன், வாங்குற ஆப்பிள் மேலே காஷ்மீர் லேபிள் இருந்தால் அதை தவிர வேறு ஏதாவது லேபிள் ஒட்டியிருந்தா அதை வாங்கலாமா டாக்டர்னு என்னையே கேட்பாங்க.
ஸோ நீங்கள் எந்த மருந்தை கொடுத்தாலும் ஓகே.
எஸ் சார், அந்த அளவுக்கு நம்புகிறாங்க. ஆனால் முன்ன சேர்ந்து வந்தவங்க இப்போ தனித்தனியாக தான் வர்றாங்க. 2 நாளைக்கு முன்ன மிஸ்ஸஸ் கஸ்தூரி கிளினிக்கு வந்தாங்க.
சொல்லுங்க கஸ்தூரி மேடம், என்ன ப்ராப்ளம்?
மனசுக்கு தான் டாக்டர் ப்ராப்ளம்.
என்ன கண்ணன் சார் புது நாடகத்தில் உங்க சொந்தக்காரங்களை வச்சு ஏதாவது காமெடி பண்ணிட்டாரா?
வர வர அவர் காமெடிக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. போன வாரம் எங்க ஆபீஸ்ல ஒரு get together, husband and wifi attend பண்ணணும். வேற வழி இல்லாம இவரோட போனது தப்பா போயிடுச்சு.
ஏன் என்னாச்சு?
ஜோனல் ஆபீஸ்ல இருந்து பெரிய பெரிய அபிஷியல்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதுல டாப் அபிஷியல் இவர்கிட்ட நீங்க தான் மிஸ்டர் கண்ணனான்னு கேட்டாரு. இவர் உடனே ஏன் கையில புல்லாங்குழல் இருந்தாதான் நம்புவீங்களான்னு ஜோக் அடிச்சிட்டாரு. பக்கத்துல இருந்தவங்களும் அப்படியே சிரிச்சிட்டாங்க சார். என்ன டாக்டர் நீங்களும் சிரிக்கிறீங்க?
டைமிங் ஜோக்கு சிரிக்காம இருக்க முடியுமா?
ஆனா அந்த ஆபீசர் ஏண்டா கேட்டோன்னு ஆயிட்டாரு. அடுத்த நாள் ஆபீஸ்ல இதே டாக்கு. முடியல டாக்டர், அவரால எனக்கு நிம்மதியே போயிடுச்சு. எந்த நேரத்துல யார பார்த்து என்ன ஜோக் அடிப்பாரு, எந்த நாடகத்துல யார வச்சு என்ன தமாஷ் பண்ணுவாருன்னு படுத்தா தூக்கமே வரல டாக்டர். ப்ளீஸ் இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க.
நீங்க ரொம்ப சென்சிட்டிவா இருக்கீங்க மேடம். Take it easy.
எப்படி டாக்டர் ஈஸியா எடுத்துக்க முடியும்? அவர் காமெடிய ஆடியன்ஸ் வேணா விழுந்து விழுந்து சிரிக்கலாம், ஆனா பாதிச்சவங்க என்கிட்ட வந்து தானே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போன வாரம் கூட சுரேஷ்னு எங்க சொந்தக்கார பையனை வச்சு ஒரு ஜோக்கு.
என்ன ஜோக்கு சொல்லுங்க?
அந்த சுரேஷ் கொஞ்சம் கலர்ல கம்மி, மாப்பிள்ளை எந்த கலர்னு யாரோ கேக்குறாங்க. கொஞ்சம் கலர் கம்மின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இவர் என்ன டயலாக் எழுதியிருக்காரு தெரியுமா?
என்ன?
நல்ல கருப்பு டெலிபோன் கலர்னு எழுதியிருக்காரு. அத டைலாக்கோட விட்டா கூட பரவாயில்ல, பேரையும் சுரேஷ்னு வச்சுட்டாரு. அந்த சுரேஷ் என்கிட்ட வந்து என்ன ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு என்ன கேக்குறான்.
<laughs> எனக்கு தமாஷா இருந்தாலும் உங்க நிலையில இருந்து பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கொஞ்சம் இல்ல, நிறைய நிறைய.
உங்ககிட்ட ஒரு வெள்ளை பேப்பரை கொடுத்து உங்க கணவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு எழுதிட்டு வர சொன்னேனே, எழுதிட்டு வந்துருக்கீங்களா?
இந்தாங்க.
Very good, very good. என்னது இது? இதுல ஒண்ணுமே எழுதல, வெத்து பேப்பரா இருக்கு.
ஏதாவது இருந்தா தானே எழுத முடியும்.
கஸ்தூரி மேடம் வந்த மாதிரி கண்ணனும் கிளினிக் வந்து பார்த்தாரு.
டாக்டர் இந்தாங்க.
ஓஹோ, உங்க மனைவி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை எழுதிட்டு வர சொன்னேனே, அதுவா இது?
ஆமா, பிரிச்சு பாருங்க.
என்ன ஒரு 10 வரி எழுதிருப்பீங்களா, இல்லை 20 எழுதிருப்பீங்களா? நீங்க தான் ரைட்டர் ஆச்சே, எழுத ஆரம்பிச்சா நிறுத்தவே முடியாதே.
முதல்ல பேப்பரை பிரிச்சு பாருங்க டாக்டர்.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கே. கணவன்னா நீங்க தான்.
பிரிங்க டாக்டர், பிரிங்க.
என்ன சார் இது, ஒன்றுமே எழுதலை, வெத்து பேப்பராக இருக்கு.
இருந்த தானே எழுதுறதுக்கு.
ஆனால் உங்கள் ஒய்ஃபு உங்களை பற்றி எவ்வளவு எழுதி கொடுத்தாங்க தெரியுமா?
தெரியும்.
எப்படி படித்து பார்த்துட்டீங்களா?
4 நாளாக அது வெத்து பேப்பராக டேபிள் மேலே தான் இருந்தது. வேலைக்கார அம்மா கிட்ட டாக்டரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனப்போ நான் தான் அந்த வெத்து பேப்பரை எடுத்து அவங்ககிட்ட கொடுங்கன்னு கொடுக்க சொன்னேன்.
ஏன் கேட்டேன் சார் இவ்வளோ உரியா சொல்கிறீங்க?
பின்ன என்ன டாக்டர், நாடகம் என் உயிர், அதை எழுதாத நிறுத்தின்னு சொன்னா எப்படி டாக்டர்?
அட்லீஸ்ட் யாரையும் கேலி கிண்டல் இதெல்லாம் பண்ணாமல் நாடகம் எழுதலாமா நீங்கள்?
வாழ்க்கையில் சந்திக்கிற மனிதர்கள் வச்சு தானே நான் டாக்டர் எழுத முடியும்.
ஆனால் வேற பேரை வச்சு நீங்கள் எழுதலாமே சார். அதே பேரை வச்சிடுறீங்களே, அதான ப்ராப்ளமே. இதுதானே இப்போ உங்கள் விவகாரத்து வரைக்கும் போயிருக்கு.
டாக்டர், இதை நான் பண்ணுவோம் புதுசாக எழுதலையே, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து இப்படி தானே எழுதிட்டு இருக்கேன். இதை பார்த்து தானே விரும்பினாங்க, கல்யாணம் பண்ணாங்க. இப்போ வேண்டாம்னா
உங்கள் மனைவிக்காக இதை தியாகம் பண்ணுங்க.
தியாகம் பண்ணிட்டு சும்மாவா டாக்டர்?
சும்மா இருங்க.
அப்புறம் என் தோள் மேலே காக்கா தான் வந்து உட்காரும்.
எனது காக்காவா தோள் மேலே உட்காருமா?
பின்ன என்னை எருமை நினச்சி போகிற இடத்துக்கெல்லாம் தோள் மேலே உட்காந்து டிராவல் பண்ணோம். காக்கா கண்ணா காக்கா கண்ணன் பேராயிடும்.
உங்களுக்கு எல்லாமே தமாஷா போச்சு சார். அப்போ ஒரே முடிவில் தான் இருக்கீங்க, மாற மாட்டீங்க.
ஆமாம் டாக்டர், நீங்கள் எந்த மருந்தை கொடுத்தாலும் என் பதில் அதுக்கு எஸ், ஆனால் இதுக்கு நோ.
டாக்டர், அந்த கண்ணனும் கஸ்தூரியும் பழைய மாதிரி தொடர சான்ஸ் இருக்கா இல்லையா?
என்ன பொறுத்த வரைக்கும் இல்லை. ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க சார். இனி டைவர்ஸ் தான், மனசை மாற்ற முடியாது. வக்கீல் ராஜேந்திரன் அடுத்த மாதம் 15 கடைசியாக டைம் கொடுத்துருக்கார்.
எதுக்கு?
டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்துக்கு.
ஒரு மருந்தை கொடுத்து முயற்சி பண்ணலாமா?
என்ன மருந்து?
Love fin.
அப்படி ஒரு மருந்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இனிமே கேள்விப்படுவீங்க. எங்க ப்ராடக்டா சீக்கிரம் வரப்போகுது. அதை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட் இதோ இந்த யங் மேன் சித்தார்த்.
அப்படியா? Hello sir.
Hello doctor.
Arulprakasam ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணார்னா ஃபார்மசூட்டிக்கல் ஃபீல்டில் அதுக்கு ஒரு மதிப்பும் நம்பகத்தன்மையும் தனியாக இருக்கு.
அதே போல கண்ணன் கஸ்தூரியும் அபார நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க எந்த மருந்து கொடுத்தாலும் அப்படியே எடுத்துப்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துருவோம். எல்லாம் உங்க கையில தான் டாக்டர்.
அடுத்த மாதம் 15க்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கு, அதுக்குள்ள பாத்துடணும்.
கோர்ட்டுப்படியா வீட்டுப்படியா அந்த 15ஆம் தேதி ஒரு முடிவு தெரிஞ்சிடும்.
Hello, good morning Arul Prakasam. தேதி இன்னைக்கு 15. கண்ணன் கஸ்தூரி என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரிஞ்சுக்க நீ எவ்வளவு ஆர்வமா இருக்கியோ அதே மாதிரி தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். வந்தா சொல்றேன்.
ஹலோ, யாரு? சம்பத்தா? ஆ ஆ எஸ் எஸ். நீங்கள் அருள் பிரகாசம் ஃப்ரெண்டு இல்லை? ஆமாம், இன்னைக்கு தான் கண்ணன் கஸ்தூரியை வர சொன்னேன், இன்னும் வரல. ஓகே ஓகே, வந்ததும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஹலோ ஹலோ கண்ணன் கஸ்தூரி, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. இந்தாங்க உங்கள் விவாகரத்து பேப்பர்ஸ், கையெழுத்து போட்டுருங்க.
அதுக்கிட்ட இந்தாங்க, இது என் பேப்பர்.
இது என்னோட பேப்பர்.
என்ன ரெண்டு பேரும் வெள்ளை பேப்பரை தர்றீங்க? போன மாதம் நான் கொடுத்த வெள்ளை பேப்பரை வெத்து பேப்பரை தானே கொடுத்துருக்கீங்க.
அப்ப தந்தது வெத்து, இப்ப தர்றது சத்து.
Kasthuri madam, Kannan sir paper சத்து, அப்போ உங்க பேப்பரு
கெத்து.
ரெண்டு பேருக்கும் என்னாச்சு?
எங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்கறத விட அந்த பேப்பர்ல என்ன இருக்கு அதை பாருங்க சார்.
My God, ரெண்டு பேரும் பேப்பர் மொத்தம் 10க்கு மேல, அதுவும் கிரீன் பென்ல எழுதிருக்கீங்க.
ஆமா, எல்லாமே பசுமை நிறைந்த நினைவுகள். Green pen.
ஆஹா சூப்பர். இந்த ஐடியா எப்படி தோணுச்சு?
இவர் எழுதின ஒரு நாடகத்துல அதுல கதாநாயகி சந்தோஷம்னா கிரீன்ல எழுதுவா, துக்கம்னா பிளாக்ல எழுதுவா.
Very good very good. நாடகமே எழுதக்கூடாதுன்னு நீங்க இப்ப கண்ணன் சார் எழுதுனதை எடுத்திருக்கீங்க.
இதுக்கு டாக்டர் பிரபுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் கொடுத்த மருந்தால தான் இப்ப நான் பழைய கஸ்தூரியா மாறிட்டேன்.
ஆமா சார், நானும் ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தேன். டாக்டர் எனக்கும் அதே மருந்தை கொடுத்தாரு. இப்போ கஸ்தூரிய நான் காதல் கண்ணால பாக்குறேன். இனிமே கஸ்தூரி மனவேதனை படுற மாதிரி ஜோக் அடிக்க மாட்டேன், காமெடியும் பண்ண மாட்டேன்.
ஆஹா, நோ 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 நோ. நீங்க ஒரு எழுத்தாளர், உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே எழுதுங்க. உங்க சுதந்திரத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க.
Thanks Kasthuri dear. வக்கீல் சார் கிட்ட அதை கொடு.
வக்கீல் சார், இந்தாங்க இன்விடேஷன்.
என்ன இன்விடேஷன்?
30 வருஷத்துக்கு முன்ன இவர் எழுதின அந்த நாடகத்தை பார்த்துட்டு இவரை விரும்பின. இப்போ அதே நாடகத்தை மறுபடியும் போடுறோம்.
நாடகம் பேரு
அன்று வந்த அதே நிலா.
அருமை அருமை. நாடகத்துக்கு கண்டிப்பா வரேன்.
டாக்டர் பிரபுவும் வராரு. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் வர சொல்லுங்க.
இன்னும் 4 இன்விடேஷன் கொடுங்க. அருள் பிரகாசம், சம்பத்து, விஞ்ஞானி சித்தார்த்து அவங்களையும் வர சொல்றேன். நாடக தலைப்பு என்ன சொன்னீங்க?
அன்று வந்த அதே நிலா.
அன்று வந்த அதே நிலா.
நேயர்கள் இதுவரை அன்று வந்த அதே நிலா நாடகம் கேட்டீர்கள். இதில் நடித்தவர்கள்: கண்ணனாக அப்பா ரமேஷ், கஸ்தூரியாக ஆர். கீதா, சித்தார்த்தாக லாரன்ஸ் பிரபாகரன், அருட்பிரகாசமாக S.P.S. போத்திலிங்கம், மருத்துவராக எம். கிருஷ்ணமூர்த்தி, வக்கீல் ராஜேந்திரனாக V. துளசி ராமானுஜம், எழுதி சம்பத்தாக பங்கேற்றவர் அகஸ்டோ. தொகுப்பு டி. சுஜின் குமார், அமைப்பு J. Jaya, S. Annamalai Pandian. படைப்பு சென்னை வானொலி நிலையம்.